அது எப்படி இந்த புரோக்கர் ஃபேமிலிக்கு ஒன்றுனா எல்லாரும் மதர் தெரேசாவாக மாறிடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த இஷ்யூவில் இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரை வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் போதும் சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி சோலி முடிஞ்சிருச்சு. அதாவது நேற்றுக்கு அவங்க ப பண்ண பர்ஃபார்மன்ஸ், அதுக்கு வந்து மற்றவங்க பண்ண ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களோட சப்போர்ட்டர்ஸ், அதாவது புரோக்கர் ஃபேமிலியோட சப்போர்ட்டர்ஸ் பண்ண ரியாக்ஷன் சொல்லலை, அது எப்பவுமே அவங்க அதான் பண்ண போகிறாங்க, கூட சேர்ந்து ஒப்பாரி வைப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸ் சென்ட்ரிக் நியூட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்தவங்க. அது நியூட்ரல்னு சொல்லிக்கிறது வந்து ஒரு வசதி அவங்களுக்கு. இந்த பக்கம் இருக்கிறவங்கள பற்றியும் பேசலாம், அந்த பக்கம் இருக்கிறவங்கள பற்றியும் பேசலாம், அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அதனால அவங்கள நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான நடுநிலைவாதிகள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே பொதுவான எதிரி ஒருத்தவங்க தான், அது யாருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த இஷ்யூவில் இவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்காக நேற்றுக்கு நான் அவங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்படியே எல்லாருக்குமே வந்து பொதுவாக ஒரே வார்த்தை எல்லாரும் இதுலேயும் அப்படியே சுற்றி சுற்றி ரிப்பீட்டடாக வந்து வந்துருக்கும். மனிதாபிமானம், தாய்மை, கண்ணீர், வலி, துக்கம், சதி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அதாவது நான் பார்த்ததை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக எனக்கு சில விஷயங்கள் மனசில் தோணுச்சு, அதனால தான் இந்த பதிவு. இந்த நாலஞ்சு யூடியூபர்ஸில் நான் ரேண்டமாக சொல்கிறேன். நான் வந்து யாரும் எவங்க ஃபஸ்ட்டு முன்னாடி போட்டாங்க, யார் பின்னாடி போட்டாங்க அப்படிங்கலாம் எனக்கு தெரியாது. ஒருத்தவங்க வந்து நலம் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல், இவங்க வந்து நான் யூடியூபுக்கு வந்த பிகினிங்கில் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட்டும் பண்ணல, நான் என்ன பஞ்சாயத்து பண்ணுவோம் நான் போகல, ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய அப்பா டக்கர்லாம் கிடையாது. ஜஸ்ட் அவங்க சொன்னாங்க, அதுக்காக நான் போயிட்டு அவங்களோட வீடியோ ஆடியோ ஒன்று கேட்டேன். கேட்ட உடனே வந்து பயம்னு சொல்ல முடியாது, அவங்க வாய்ஸ் கேட்ட உடனே எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் போன வாரம் இதே சாட்டர்டே இந்த புரட்டாசி சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தப்போ நான் என்னோடய மொபைலில் மூணு மாதத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களோட வீடியோவை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தப்ப ஏன் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா யாரோ ஒருத்தவங்களை வந்துட்டு என்ன சொல்கிறது வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு தப்பாக ஒரு கமெண்ட் போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக, இப்போ படத்தில் டயலாக் வரும் இல்லையா, ஏழு தலைமுறையும் தோண்டி எடுத்து செய்யறது, அந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆபாசமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, அருவருக்கத்தக்க வார்த்தைகள்ல பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னதான், உன் வளர்ப்பு சரியில்லை, உன் அப்பா அம்மா சரியில்லை, அப்போ நீ இப்படி தானே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே அவங்க திட்டிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, இது எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஒருத்தவங்க தப்பு பண்ணால் அவங்க அப்பா அம்மா வந்து நம்ம எல்லாருமே குறை சொல்லுவோம், வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆபாசமான வார்த்தைகளை பேசியிருந்தாங்க. அப்போ எனக்கு தோணுன விஷயம் ஒன்றே ஒன்று தான், என்னென்னா இதே புரோக்கரோட அம்மாவை ஒருத்தவங்க திட்டும்போது எத்தனை பேர் வந்து அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்தாங்க. அது எப்படி வந்து ஒரு தாயை வந்து பேசலாம், ஒருத்தன் பண்ண தப்புக்கு அவனோட அப்பா அம்மாவெல்லாம் எதுக்கு இழுக்கணும், அம்மாவை எதுக்கு இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வரிஞ்சு கட்டிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு செலிப்ரிட்டி அவர் வந்து புரோக்கர் வந்து அவர் ஃபேமிலியெல்லாம் சேர்த்து லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அதனால் அவருக்கு மட்டும் மனித மனிதாபிமான அடிப்படையில் நடுநிலைவாதிகள் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் சப்போர்ட்டுக்கு வராங்க. ஆனால் ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆபாசமாக பேசுறது, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களோட அம்மாவெல்லாம் பேசுறது தப்பு அப்படின்றாங்க. அந்த நடுநிலைவாதிகள் வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் போட்டவங்க, முகம் தெரியாத ஒருத்தவங்களை வந்துட்டு அவங்களோட பெற்றோர்களை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறத பற்றி யாருமே ஒரு வார்த்தை பேசலை. ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே குரூப் அப்படிங்கிறதுனால பேசலை. ஆனால் அவங்க சொல்லிக்கிறது நாங்கள் நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. அப்போ யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு அவ்வளோ ஆபாசமாக பெற்றவங்க தான் ஒரு ஒருத்தன் செய்கிற தவறுக்கு பெற்றவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆபாசமாக பேசின அந்த நலம் அப்படிங்கிறவங்க நேத்திக்கு வந்துட்டு இந்த ஒத்தரோசா வீடியோவை பார்த்துட்டு அப்படி கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. என்னால் பாதி வீடியோக்கு மேலே என்னால் பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு தாய், கண்டிப்பாக எல்லா தாய்க்குமே வலி வேதனை இருக்குது. ஏன்னா இதை நம்ம அழுவுறதை வந்து நம்ம ஒரு சர்க்காஸ்டிக்காக பேசினா உடனே நம்மளை வந்து ஹார்ட்லெஸ் மெர்சிலெஸ் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் இதயம் இருக்குது, மற்றவங்க வந்து ஒரு இரும்புல செஞ்சு வச்சவங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு தோணுன விஷயம் இதுதான். உங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது, நீங்கள் ஒரு விஷயத்தில் பாதிக்கப்படும் போது நீங்கள் மற்ற எல்லாரும் மாதிரி தானே ரியாக்ட் பண்ணுறீங்க. ஆனால் மற்றவங்க ரியாக்ட் பண்ணும்போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா சில விஷயங்கள்? இது வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, இதை எனக்கு தோணுன விஷயம் அவ்வளோதான். இந்த நலம் சேனல் பண்ண விஷயம் வந்து நேற்றுக்கு அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அவர் இந்த ஒத்தரோசாவோட ஃபேமிலி டாக்டர், அவங்கள பற்றி பேச பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதனால வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த ஒத்தரோசா அந்த குடும்பத்தை எப்படி பிள்ளைகளை வளர்த்து அந்த குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறாங்க, ஒரு சிங்க பெண்மணியாக எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பாராட்டி அவங்கள கங்க்ராச்சுலேட் பண்ணி அவங்களுக்கு பணமெல்லாம் போடுறவங்க. அவங்க அவங்க சாதித்த சில விஷயங்களுக்காக பணமெல்லாம் போட்டு என்கரேஜ் பண்ணுற ஒரு டாக்டர் அவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஆர்டரே போடுறாங்க, யாரும் வந்து இந்த புரோக்கர் ஃபேமிலியை பற்றி பேசி கண்டென்ட் எடுக்காதீங்க, பேசாதீங்க. அதாவது அவங்க பேசுவாங்க, அவங்க வந்து வலைத்தளத்துக்கு வருவாங்களாம். யார்? இந்த புரோக்கர் ஃபேமிலி லைவ் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா அது அவங்களோட வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வாழ்வாதாரத்தை தப்பாக யூஸ் பண்ணி அதனால அவங்க வாழ்க்கையே தொலைச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட வாழ்வாதாரம் உங்களுக்கு எதுக்குன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க யாரும் அவங்கள பற்றி பேசாதீங்க.
அப்படின்னு அவங்க ஆர்டரே போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன அவங்கள பற்றி பேசுறது சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க மூணாவது, இவங்க வந்து இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்தவங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க வந்து கொஞ்ச நாளாக நான் பார்த்துருக்கேன், இந்த புரோக்கர் ஃபேமிலியை வந்து வச்சு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கூட ஒரு நான் கடைசியாக பார்த்த ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த புரோக்கர் ஃபேமிலி பண்ணுற அட்ரா அட்ராசிட்டிஸ்லாம் பார்க்கும்போது இந்த லேடி, அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான ஒரு எதிரி இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு ஒரு பட்டப்பேர் வச்சு இவங்க பேசுவாங்க. அந்த பேரை சொல்லி அவங்க அது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படி எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னாங்க. இவங்களால எதுவும் பண்ண முடியாது, எல்லாருமே தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் எதுவும் செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து ஆர்டர் போடுவாங்க, ஆனால் இதை பண்ணணும் அவங்க, அதை இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆர்டர் மட்டும் போடுவாங்க. ஸோ அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஏதாவது, அதாவது அவங்கன்னு சொல்லலை, ஒரு அவங்களோட பேரை ஒரு மாதிரி கேவலமாக சொல்லி உருவகேலி பண்ணிட்டு அது ஏதாவது பண்ணிச்சுன்னா கூட நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க நேத்திக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன உன் சட்டத்தை கையில் எடுத்துக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இதே தான், யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு வேலை செய்யணும், எல்லாம் கஷ்டப்படணும், எப்படியாவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும், நடக்கணும் இவங்களுக்கு. ஆனால் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வாயை மூடிக்கிட்டு போய் உட்காந்துடணும், இவங்க மட்டும் அதை பற்றி பேசணும். என்ன ஒரு அராஜகமாக இருக்குது. இவங்க வந்து எதுவும் செய்ய மாட்டாங்களாம், ஆனால் யாராவது எதாவது செஞ்சால் வந்து அதை குறை சொல்லுவாங்க. அதை செஞ்சவங்க செஞ்சதை பற்றி நீ பேசாத, அதை பற்றி நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது வெறும் வாயில் மட்டும்தான் நாங்கள் வடை சுடுவோம், எதுவும் செய்ய மாட்டோம், ஆனால் யாராவது செஞ்சாங்கன்னா அதை நாங்கள் குறை சொல்ல வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க நாலாவது, இவங்க எல்லாரோடதையும் பார்த்துட்டு, அவங்க எப்பவுமே உங்களுக்கு எல்லாருமே தெரியும், எல்லாத்தையுமே பார்த்துட்டு கடைசியாக அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களாம் என்னென்ன சொன்னாங்க அதெல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நடுவில் மானே தேனே பொன்மானே மாதிரி இவங்க சில விஷயங்களையும் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்களும் அதே தான், இவங்க மூணு பேர் சொன்னதை அப்படியே கம்பைன் பண்ணி அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எதிரியாக இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் போது, அவங்க குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம வந்து ஆறுதல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டு, அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டு. அதாவது ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு பிள்ளைகளுக்கு ஏதாவது நடக்கும்போது இந்த நேரத்தில் நம்ம யாரையுமே வந்து இது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு உதவி பண்ணணும், இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்க. நீங்கள் நடுநிலைவாதிகள். இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவங்களோட பிள்ளைகளை பற்றி பேசும்போதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் எதிரியாக இருந்தாலும் நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு எப்போது சொல்லியிருக்கீங்களா?
இவங்களுக்கு வசதியாக இருக்கும்போது எதை அப்பப்போ மாற்றிக்கிறாங்க அப்படியே. ஆனால் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான், இவங்களுக்கு வந்து புரோக்கர் ஃபேமிலி இருக்கணும், இந்த வலைத்தளத்தில் இருக்கணும். அவங்க இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டே இருக்கணும் அந்த புரோக்கர் ஃபேமிலி. ஏன்னா அவங்க இருந்தால் தான் இவங்களுக்கு கண்டென்ட். அவங்கள ஒழிச்சிட்டா இவங்களுக்கு கண்டென்ட் கிடையாது. அதனால் அவங்கள ஒழிப்போம் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளிட்டு இருப்பாங்க. ஆனால் யாராவது தள்ளிட்டாங்கன்னா இவங்களுக்கு கோபம் வந்துடும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்க கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு தவறை மறைக்கிறதுக்காக ஒரு கோடு பக்கத்தில் பெரிய கோடு போட்டால் அடுத்து சின்னதாகிடும் இல்லையா, அந்த மாதிரி வேலையை இவங்க ஆரம்பத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இதே மாதிரி தான் இப்போ இந்த தவறை மறைக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய தவறை சொல்கிறது, இவங்க வந்து சதி பண்ணுறாங்க, தேவையில்லாமல் வந்து பழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டா மக்கள் எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க, இவங்க பண்ண விஷயங்கள் தெரியாமல் போயிடும். எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு தண்டனை அப்படிங்கிறது ஒருத்தவங்க திருந்துறதுக்கு திருந்துறதுக்கான வாய்ப்பு தானே தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அதை வச்சு இந்த புரோக்கர் ஃபேமிலி சில விஷயங்களை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்கிறது என்ன என்ன இவங்களோட வாழ்க்கை முறை இவங்களை மட்டும் இல்லை, இவங்க குடும்பத்தை, இவங்களோட வருங்கால சந்ததியை எல்லாத்தையுமே பாதிக்கும். இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது இப்போ நடந்துச்சு இல்லையா? ஸோ அவங்க சொ நம்ம சொன்ன மாதிரி நடக்கும்போது, ஆமாம் நம்ம பண்ணுற சில விஷயங்களால் நம்ம பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்க திருந்துவாங்க, இது திருந்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனால் இப்போ எல்லாருமே அவங்களை திருந்த விடாமல் அவங்க பாதிக்கப்பட்டவங்களாவே இப்போ திருப்பி எல்லாருமே காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஒத்தரோசா பண்ண தப்பை எல்லாமே இப்படி தான் வந்து முட்டு கொடுத்து அவங்க ஒரு பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இப்போ புரோக்கர் ஃபேமிலியும் ஒரு பாதிக்கப்பட்டவங்களா காமிக்கிறாங்க. ஆனால் இவங்களால மற்றவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க, அது அவங்கள பற்றி பேசணுங்கிறது தான் இவங்களுக்கு ஒரு அதில் ஒரு விஷயமே கிடையாது அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பரிதாபப்படுற நிலைமைக்கு இவங்க எல்லாருமே இந்த நாலஞ்சு சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சதி அது இது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு மக்களை வந்து வேறு மாதிரி டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் எதுவும் பண்ணலைன்னா கூட இந்த மாதிரி வேலைகளை ஏன் பண்ணுறீங்க? நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் புரோக்கர் ஃபேமிலியை ஒழிக்க வந்திருக்கோம், அவங்க பண்ணுறதுலாம் தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா மட்டும் ஏன் இப்படி எல்லாருமே கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கேட்டால் மனிதாபிமானம். பண்ணுங்க பண்ணுங்க.